காரைக்குடி ஆவின் பால் பண்ணை அருகில் சலவை தொழிலாளர்களுக்கு துணி துவைக்கும் தொட்டி மற்றும் ஓய்வு அறையை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி அவர்கள் திறந்து வைத்தார்.
சிவகணன்.
அப்படியே அப்படியே உள்ளுக்குள்ளே இருங்க.
ஆ, அப்படியே இருங்க. அண்ணா, அப்படியே இங்கே பாருங்க. ம் ம் பா பார்த்துக்கிட்டீங்களே. அண்ணே, அப்படியே இருங்கண்ணே. இங்கே பாருங்க. இங்கே ஸ்ட்ரைட்டாக பாருங்க.
எல்லாம் எல்லாம் இங்கே பாருமா, எல்லாம்
அண்ணே, கார்த்தியண்ணே, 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 சென்றுக்கு வாங்க, பேச தர்றேன். அப்படியே இங்கே பாருங்க அண்ணே, இங்கே பாருங்கண்ணே. அண்ணே, அப்புறம் கட் பண்ண. அப்படியே இருங்க.
சலவைத்துறை டோபிகனா திறப்பிழாவிற்கு வருகை தந்திருக்கும்
இருங்கம்மா, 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 அம்மா இருங்கம்மா,
போட்டோ எடுத்துட்டேன்.
நமது காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர்
அம்மா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணே, அப்படியே இங்கே பாருங்கண்ணே.
பூ எடுத்துட்டேன், இருங்கம்மா, போட்டோ எடுத்துட்டேன்.
மாண்புமிகு எஸ் மாங்குடி அண்ணன் அவர்களை வருக வருகவென வரவேற்கின்றோம்.
போடுங்கம்மா. இங்கே பாருங்க எல்லாரும். ம் ம் அண்ணே, எப்படி பாருங்க. அண்ணே, அப்படியே இங்கே இருங்கண்ணே. அப்படியே இங்கே பாருங்க.
அப்படியே இல்லைங்க.
அப்படியே இருங்க அண்ணே, இங்கே பாருங்க. ஆ, ஓப்பன் பண்ணிடலாம்.
எடுத்துருங்க.
அப்படியே இங்கே பாருங்கண்ணே.
அண்ணா இங்க பாருங்கண்ணே.
அண்ணே, அப்படியே கை வச்சுங்க. Okay sir. இங்கே பாருங்க.
வருகவென சங்கத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். மேலும் திறப்பிழாவிற்கு வருகைந்திருக்கும் சொக் சலவைத்துறை கட்டிட திறப்பு விழா டோபிகனா திறப்பிழாவிற்கு வருகைந்திருக்கும் அரசு வழக்கறிஞர் அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களை சங்கத்தின் சார்பாக வருக வருகவென வரவேற்கின்றோம்.
அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, ரஸ்தா கண்ணதாசன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் கணபதி அவர்களே, முகேஷ் அவர்களே, ராஜேஷ் அவர்களே, தட்சிணாமூர்த்தி அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் வந்திருந்து சிறப்பித்திருக்கக்கூடிய அழகப்பா பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் அண்ணன் குணசேகரன் அவர்களே மற்றும் அண்ணன் பாஸ்கரன் அவர்களே, இந்த கட்டிடத்தை இந்த இந்த பகுதியில் இந்த அமையப்பட்டு.